தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் கடந்த மாதம் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினர். தொடர்ந்து அதிமுக பாஜக இடையே கூட்டணி பேச்சு துவங்கியுள்ளதாக தகவல் பரவியது. ஆனால் பழனிசாமி மறுத்தார். மக்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தவே சந்தித்ததாக கூறினார். அதிமுக பாஜக இடையே கூட்டணி அமைய வேண்டுமானால் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என அதிமுக தரப்பில் வலியுறுத்தியுள்ளனர். இந்த தகவல் பரவியதும் அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கூடாது என தமிழக பாஜக தொண்டர்கள் டெல்லி பாஜக மேலிடத்திற்கு கடிதங்கள் அனுப்பினர். அங்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினர். இதை அதிமுக தலைமை ரசிக்கவில்லை. இதனால் கூட்டணி பேச்சு என்பது பாதியில் நிற்கிறது. இதற்கிடையில் பழனிசாமி டெல்லி சென்று வந்ததும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதவி விலகப் போகிறார் என்ற தகவலை யார் பரப்பியது என மேலிடம் விசாரித்தது. திமுகவினர் தான் திட்டமிட்டு பரப்பியிருக்கலாம் என குற்றம் சாட்டுகிறது பாஜக வட்டாரம். பாஜகவின் ரகசியங்கள் அறிந்து கொள்ள திமுக ஸ்லீப்பர் செல் சிலர் கட்சிக்குள் அனுப்பப்பட்டுள்ளனரா? அமித்ஷா பழனிசாமி சந்திப்பில் பேசப்பட்ட ரகசியங்கள் அவர்கள் மூலம் திமுகவுக்கு லீக் ஆகியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் திமுகவின் ஸ்லீப்பர் செல்களாக செயல்படும் தமிழக பாஜக நிர்வாகிகள் யார் யார் என பாஜக மேலிடம் விசாரணை நடத்தி வருகிறது. ஆதாரத்துடன் பிடிபட்டால் கட்சி பதவியிலிருந்து ஓரம் கட்டவும் சட்டசபை தேர்தலில் சீட் தராமல் ஒதுக்கி வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.